உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்களுக்கு தீராத கடன் சுமையா இந்த ஒரு பாடலை நீங்கள் பாடினால் போதும், எப்பேற்பட்ட பண கஷ்டமும் நமக்கு காணாமல் போகும். அது என்ன பாடல் அப்படின்றத பத்தி இப்ப பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அவசரமான காலகட்டத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஒரு மனுஷனுக்கு அப்படின்னா அதுல முக்கியமாக வர்றது பண பிரச்சனை தாங்க இருக்கும். இல்ல எனக்கு பண பிரச்சனை எல்லாம் இல்ல, மற்ற பிரச்சனை அப்படின்னு சொல்றவங்க வெகு சிலரா தான் இருப்பாங்க. பணப்பற்றாக்குறை அப்படின்றது வந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்ணுவோம், ஒருத்தவங்க கிட்ட கடன் வாங்க ஆரம்பிப்போம். அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாம அந்த கடனுக்கு ஒரு வட்டி, அதுக்கு ஒரு வட்டி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானத்துல முக்காவாசி தொகையை கடனுக்கும் வட்டிக்குமே செலுத்திக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு நிலைமையில தவிக்கிறவங்க இன்னைக்கு பெரும்பாலான பேர் இருக்காங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய பண கஷ்டம் தீர்றதுக்கு, கடன் தீர்றதுக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகார முறை, அதாவது ஒரு பூஜை முறைன்னு கூட சொல்லலாம். பொதுவா நம்ம ரொம்ப துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் கூட காரணமாக இருக்கலாம். நம்மளுடைய பாவ சுமைகள் அதிகமாகி கர்ம வினை காரணமா மறுபடியும் மறுபடியும் நம்ம துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணமே இந்த கடன் தான். சோ அந்த துன்பத்தினால நமக்கு அந்த பாவத்தினால கிடைக்கக்கூடியதான் இந்த கடன். இதை பிறவி கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இப்படிப்பட்ட அந்த துன்பங்கள் நீங்கிறதுக்கு அருணகிரிநாத சுவாமிகள் நிறைய பாடல்களை கொடுத்திருக்காரு. அதுல ஒண்ணுதாங்க கந்தர் அனுபூதி பாடல். இதுல அனுபூதி அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அனுபவ ஞானம். அதாவது முருகப்பெருமான் அவருக்கு அளித்த அனுபவத்திலிருந்து பெறப்பட்ட ஞானத்தை மற்றவர்களும் பெறணும் அப்படின்றதுக்காக பாடப்பட்ட பாடல். அதுல ஆஹ் முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு பல அற்புதமான பாடல்கள் இந்த கந்தர் அனுபூதியில இருக்கு. அதுல குறிப்பிட்ட இந்த ஒரு பாடலை நீங்க முருகப்பெருமானை நினைச்சு மனசார பாடிட்டு வந்தீங்கன்னா அந்த கடன் சுமை அப்படின்றது தீரும். அதுவும் முக்கியமா எந்த நேரத்துல பாடணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு நீங்க குளிச்சுட்டு வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்துக்கு பூ வச்சு ஒரு விளக்கு ஏத்தி பூஜை ரூம்ல உட்கார்ந்து மனசார இதை நீங்க பாடுனீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் அது சீக்கிரமாக முடியும்.
இல்ல என்னால பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு எந்த நேரம் கம்ஃபர்டபுளா இருக்குமோ அந்த நேரத்துல பண்ணலாம். ஆனா நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்ணும்போது அதுக்கான பலன் அப்படின்றது இன்னும் அதிகமாகத்தான் இருக்கும். கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் இந்த பாட்டை ஆறு தடவையோ அதிகபட்சமா இருபத்தி ஏழு முறையோ இல்ல நூற்றி எட்டு முறையோ சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. அது என்ன அப்படின்னா, வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தம் இலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. இந்த பாடலை நீங்க தொடர்ந்து பாடிட்டு வர வர உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனை அப்படின்றது நீங்கும். இதனுடைய வரிகளை நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், பாருங்க. அதோடு இதனுடைய வரிகளை நீங்க கூகுளில் சர்ச் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும். அதை பார்த்து நீங்க பாடிட்டு வாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.